தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
மாநில ஜோதி எனும் மாதவனூரை மகிழ்ந்து போற்றிடுவோம், நாம் மகிழ்ந்து போற்றிடுவோம். மாநில ஜோதி எனும் மாதவனூரை மகிழ்ந்து போற்றிடுவோம், நாம் மகிழ்ந்து போற்றிடுவோம். அறியாமை சூழ்ந்த காலம் ஆராயும் யூகமில்லா கோலம். அறியாமை சூழ்ந்த காலம் ஆராயும் யூகமில்லா கோலம். அக்கால் அண்ணல் முகம்மதர் வந்தார். ஹிருதயம் அதிலே ஈகை தவளவே இதோபதேசங்கள் புரிந்தார். ஏகன் ஒருவனே என்றார், இறைமறை தந்தார், இணையில்லா சோதரர் வாழ்வை ஈந்தார். அந்த கருணையின் வடிவாம் காந்தர் முகம்மதை காசினில் மீது மகிழ்ந்து போற்றிடுவோம், நாம் மகிழ்ந்து போற்றிடுவோம். மாநில ஜோதி எனும் மாதவனூரை மகிழ்ந்து போற்றிடுவோம், நாம் மகிழ்ந்து போற்றிடுவோம். திருந்தாத மக்களெல்லாம் கூடி தீன் ஜோதி நாயகரை நாடி அந்தோ கல்மாரி தனை பொழிந்தனரே. குருதி வழியும் தன் மேடிதனை கண்டு குமைந்தார் இல்லை கோமான். சாந்தம் தவள வாழ்வீரே ஜெயமை காண்பீரே ஜெகபரன் நேர்வழியை பயில்வீரே என்ற கருணையின் வடிவாம் காந்தர் முகம்மதை காசினில் மீது மகிழ்ந்து போற்றிடுவோம், நாம் மகிழ்ந்து போற்றிடுவோம். மாநில ஜோதி என்னும் மாதவனூரை மகிழ்ந்து போற்றிடுவோம், நாம் மகிழ்ந்து போற்றிடுவோம்.
பொன்னான தான் பிறந்த நாடு பேரின்ப ஞானமதின் வீடு. பொன்னான தான் பிறந்த நாடு பேரின்ப ஞானமதின் வீடு. விட்டு புல்லர்கள் கொடுமை தாங்காதே அழகு மதீனா நகரதில் சென்று ஆகமத்தின் வழி கூறி தொண்டர்களே நீர் வாரீர் தொழுதுமே பாரீர் எண்டிசையும் இனவும் விழாகும் வழி காண்பீர் என்ற கருணையின் வடிவாம் காந்தர் முகம்மதை காசினில் மீது மகிழ்ந்து போற்றிடுவோம், நாம் மகிழ்ந்து போற்றிடுவோம். மாநில ஜோதி எனும் மாதவனூரை மகிழ்ந்து போற்றிடுவோம், நாம் மகிழ்ந்து போற்றிடுவோம். பொன் எழுத்தால் புகழ முடியாத பதினவனின் தூதர் இரசூலே, பொன் எழுத்தால் புகழ முடியாத பதினவனின் தூதர் இரசூலே, அன்று பாராளும் நிலை வந்த போது குறைமதியாலே குற்றம் செய்தோரை குணத்தின் வாயிலில் அழைத்து சாந்தம் தவள வாழ்வீரே ஜெயமே காண்பீரே ஜெகபரன் நாதர் வழியை பயில்வீரே என்ற கருணையின் வடிவாம் காந்தர் முகம்மதை காசினில் மீது மகிழ்ந்து போற்றிடுவோம், நாம் மகிழ்ந்து போற்றிடுவோம். மாநில ஜோதி என்னும் மாதவனூரை மகிழ்ந்து போற்றிடுவோம், நாம் மகிழ்ந்து போற்றிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.